வணக்கம். இன்னைக்கு நாம ஆர்எஸ்எஸ், அதாவது ராஷ்ட்ரீய ஸ்வயம்சேவக் சங்கம் பத்தின ஒரு சுவாரஸ்யமான பார்வையை முன்வைக்கிற ஒரு உரையை தான் அலசி ஆராய போறோம். இந்த உரையில அந்த அமைப்பை பத்தி ரொம்பவே தைரியமான ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த உரையை எடுத்துக்கிட்டோம்னா இதோட மையக்கரு ரொம்பவே ஆச்சரியமானது. என்ன தெரியுமா? ஆர்எஸ்எஸ் அமைப்பு இனிமேல் எந்த விமர்சனத்துக்கும் எந்த சோதனைக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றாங்க. கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இது உண்மையிலேயே ஒரு பெரிய வாதம் தான். இந்த மொத்த வாதத்தோட ஆணிவேரே இந்த ஒரு வரியில தான் இருக்கு. அதாவது சங்கம் இனிமேல் பரிசோதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது, ஆனா சங்கத்தை யார் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்க தான் இப்போ பரிசோதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. இது மொத்த பார்வையுமே தலைகீழா மாத்துது. சரி, இவ்ளோ பெரிய ஒரு விஷயத்த சொல்லணும்னா அதுக்கு ஒரு அடிப்படை வேணும் இல்லையா? அதை விளக்கறதுக்கு இந்த உரையில ஒரு உருவக கதையை பயன்படுத்துறாங்க. வாங்க, முதல்ல அந்த கதை என்னன்னு பாப்போம். அவங்க சொல்ற வாதத்தை புரிய வைக்க வில்லியம் பார்க்லேன்னு ஒரு எழுத்தாளரோட புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன கதையை மேற்கோள் காட்டுறாங்க. இந்த கதை பாரிஸ்ல நடந்த ஒரு ரொம்ப பிரபலமான ஆர்ட் எக்ஸிபிஷன் பத்தினது. கதையை ரொம்ப சுருக்கமா சொல்றேன், கேளுங்க. ஒரு கலை விமர்சகர் இருக்காரு. அவரு உலக புகழ்பெற்ற ஓவியங்கள்லாம் வச்சிருக்கிற ஒரு கண்காட்சிக்கு போறாரு. எல்லா ஓவியங்களையும் ஒண்ணு விடாம பார்த்துட்டு கடைசியில ரொம்ப அலட்சியமா, இதுல பெருசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்றாரு. அப்போ அங்க வேலை செய்யற ஒரு ஊழியர் அவர்கிட்ட வராரு. அந்த ஊழியர் சொன்ன பதில் தான் இந்த கதைய ஆர்எஸ்எஸ் அமைப்பு பத்தின வாதத்தோட நேரடியா இணைக்குது. அதுதான் இந்த கதையோட உச்சக்கட்டமே. அந்த ஊழியர் ரொம்ப பணிவா இப்படி சொல்றாரு, ஐயா, உங்களுக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்த விரும்புறேன். இந்த தலை சிறந்த ஓவிய படைப்புகள் இனிமேல் சோதனைக்கு உட்பட்டவை கிடையாது. ஆனா அத பாக்குற நீங்க தான் சோதனைக்குள்ளாகிறீங்க. இந்த ஒரு வரி தான் இந்த முழு வாதத்தோட அடித்தளமாவே இருக்கு. அதாவது ஓவியங்களோட தரம் என்னைக்கு முன் நிரூபிக்கப்பட்டுடுச்சு, ஆனா அதை புரிஞ்சுக்கிற பார்வையாளரோட தகுதி தான் இப்போ கேள்விக்குள்ளாயிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு இந்த உருவகம் தெளிவா புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் இல்லையா? இந்த உரையோட வாதப்படி அந்த விலைமதிப்பற்ற ஓவியங்கள் தான் சங்கம். அந்த ஓவியங்களோட அருமையை புரிஞ்சுக்க தவறிய விமர்சகர் தான் சங்கத்தை விமர்சிக்கிறவங்க. ஆக பிரச்சனை சங்கத்துல இல்ல, அதை விமர்சிப்பவர்களோட பார்வையில தான் இருக்கிறது தான் இந்த வாதத்தோட சாராம்சம். சரி, வெளியில இருந்து வர விமர்சனங்களுக்கு இப்படி ஒரு பதில் சொல்லியாச்சு. இப்போ அந்த அமைப்போட உள்பலம் எங்கிருந்து வருதுன்னு பாப்போம். இந்த உரையின்படி அந்த அமைப்போட பலமே அதோட காரியகர்த்தர்களோட அசைக்க முடியாத பக்தியில தான் அடங்கியிருக்கு.
அப்போ கார்யகர்த்தர்னா யாரு? இந்த உரையில அவங்கள எப்படி வரையறுக்கிறாங்கன்னா, அவங்க கொள்கை மேல நூறு சதவிகிதம் பற்று வச்ச ஒரு தொண்டர். அந்த அளவுக்கு அர்ப்பணிப்போட இருக்கிறதால சாப்பாடு, தூக்கம்னு தன்னோட அடிப்படை தேவைகளை பத்தி கூட அவங்க கவலைப்படாம வேலை செய்வாங்கன்னு சொல்லப்படுது.
இந்த அமைப்போட வெற்றிக்கு காரியகர்த்தர்கள் மூணு விஷயங்களை எப்பவும் பாதுகாக்கணும்னு இந்த உரை ரொம்ப வலியுறுத்துது. முதல்ல தங்களோட கொள்கையில உறுதியா இருக்கிறது. ரெண்டாவது அவங்களுக்குள்ள மன ஒற்றுமையோடு இருக்கிறது. கடைசியா முழுமையான ஆத்ம சமர்ப்பணத்தோட செயல்படுறது. இந்த மூணு தான் அவங்களோட பலத்தோட தூண்களா கருதப்படுது.
இந்த ஒரு மேற்கோள் எல்லாத்தையும் ஒரே வரியில சொல்லிடுது. கார்யகர்த்தர்களை கவனிச்சுக்கோங்க, மத்த எல்லாமே தானா சரியாயிடும். இதுல இருந்தே தெரியுது அந்த அமைப்புல அர்ப்பணிப்போட வேலை செய்யற தொண்டர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு.
சரி, இவ்ளோ அர்ப்பணிப்பு, இவ்ளோ உழைப்பு, இதோட இறுதி நோக்கம் என்ன? இந்த அமைப்பு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? அதையும் இந்த உரை கடைசியில தெளிவுபடுத்துது.
இந்த உரையில குறிப்பிடப்படுற இறுதி இலக்கு இதுதான். இந்த தாய்நாட்டை பரம வைபவ நிலைக்கு உயர்த்துவது. இதுதான் எல்லா காரியகர்த்தர்களோட உழைப்புக்கும் தியாகத்துக்கும் உச்சக்கட்ட லட்சியமா முன்வைக்கப்படுது. தேசத்தை பெருமையின் உச்சிக்கு கொண்டு செல்வதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கம்.
நாம இந்த அலசல ஒரு கேள்வியோட முடிக்கலாம். இந்த உரையில சொல்ற இந்த இறுதி இலக்கு, அதாவது ஒரு தேசத்தை பரம வைபவ நிலை அப்படிங்கிற உச்சகட்ட பெருமையின் நிலைக்கு உயர்த்துவதுன்னா அதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? இது நாம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.